GCC developers private limited, உங்கள் கனவுகள் நனவாகும் இடம். சென்னை நகரின் முன்னணி டெவலப்பர்ஸ் நிறுவனமாக 13 ஆண்டுகளுக்கும் மேலான நம்பிக்கையுடன் 350க்கும் மேல் சந்தோஷமான குடும்பங்களின் வாழ்வை மாற்றியமைத்தோம். ட்ரீம் it, live it என்ற தத்துவத்தை சார்ந்து நாங்கள் உயர்தரமான பிரீமியம் அபார்ட்மெண்ட், வசதியுள்ள வீட்டு மனை திட்டங்கள் மற்றும் மாடர்ன் வசதிகளுடன் கூடிய வீடுகள் வழங்குகிறோம். செய்துவிடு, சாதித்துவிடு என்பது எங்களது பணி நெறி. வெஸ்ட் தாம்பரம், சென்பேட்டை மற்றும் பிற வளர்ச்சி மண்டலங்களில் நாங்கள் உருவாக்கும் திட்டங்கள் உங்கள் வாழ்வை லைஃப் ஸ்டைல் அப்டேட் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. உங்கள் முதலீட்டிற்கான சாதாரண பரிந்துரை அல்ல, இது உங்கள் நாளைய பாதுகாப்பான எதிர்காலத்திற்கான முதல் படி. இன்று இங்கே உங்கள் பயணத்தை ஆரம்பியுங்கள். GCC Developers, உங்கள் கனவுக்கான நிஜத்தின் பெயர்.
ஸோ என்டையர் GCC டீமுக்கும் thank you.
அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் டிசைனும் குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே வந்துட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பில்டர்ஸை விட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக இருந்தது. அவங்க சொல்கிற இதுக்குமே வந்துட்டு பெட்டராக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சொன்னபடி வந்துட்டு அவங்க சொன்ன டைமுக்கு வந்துட்டு கொரோனா என்ன எல்லாமே வந்துட்டு அஃபெக்ட் ஆனாலுமே ரொம்ப கரெக்டான டயத்துக்கும் வந்துட்டு ஹேண்டிங் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப thanks for Vinod sir and Dinesh sir. கண்டிப்பாக வந்துட்டு எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்துட்டு ரெஃபர் பண்ணி எல்லாத்துக்கும் வந்துட்டு சொல்லலான் இருக்கேன். வந்துட்டு இந்த மாதிரி ஜிசிசி பில்டிங் வந்துட்டு கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்கலான் இருக்கேன்.
நான் மட்டும் கான்ஃபிடெண்ட்டாக சொன்னேன். எங்கள் பில்டிங்ஸ் அஷூரன்ஸ் கொடுத்தபடி 3 அடி உயரப்படுத்தி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு நம்பிக்கையோட நைட்டு ஃபுல்லாக கரண்ட் இல்லாட்டினாலும் வந்து வெளியில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஒரு சொட்டு தண்ணி வரலைங்க. அந்த மாதிரி அவங்களுடைய Construction நான் சொன்னபடி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. பல விஷயங்கள் எங்களோட கோஆப்ரேட் பண்ணாங்க. எங்களுடைய அமௌண்ட்டு வேரியேஷனை வந்து எங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் கொடுக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. கடைசி நேரத்தில் பார்கெயின் பண்ணாலும் எங்களோட அவங்க கோஆப்ரேட் பண்ணி நல்ல விதமாக அந்த அப்பார்ட்மெண்ட்டை முடித்து கொடுத்தாங்க. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, 2 ரைனி சீசன் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டோம். இனிமேல் எங்களுக்கு அந்த பயம் கிடையாது. வர்ற தண்ணி வீதியோடு போயிடுச்சு, தெருவோடு போயிடுச்சு.
அதுதான் எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
அண்ட் GCC பற்றி சொல்லணுன்னா, they are giving very affordable price and during நெகோசியேஷனாக இருக்கட்டும், டைரக்ட் மீட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. So first of all I have to give a thank to Mister Anbu sir. ஏன்னா அவர் தான் இந்த ஃப்ளாட்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டி எங்களுக்கு வந்து எல்லாமே ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ், ஓவரால் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே கொடுத்தாரு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லணுன்னா மிஸ்டர் தினேஷ் சார். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு நெகோசியேஷன் நான் போயும் அண்ட் ஒன் மோர் திங், எப்போல்லாம் மீட் பண்ணணும்னு கேட்குறமோ இமீடியட்டாக ஓகே சார் நீங்கள் வாங்க நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு he given a best opportunity for this. And construction வைஸாக they are having a wonderful plan actually. So வீடுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு லொக்கேஷனாக இருக்கட்டும், லைக் ஒரு பில்டிங்கோட Construction வியூ பாயிண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் குவாலிட்டி வைஸாக they did a very good work. Because நான் என்னோட அங்கிள் வந்து Construction ஃபீல்டில் தான் இருக்கார். ஸோ எப்படி சொல்கிறது, அவர்கிட்ட இல்லாதது கூட இங்கே இருக்குது ஆக்சுவலி. டு பி ஃப்ராங்க் நான் சொல்லணும்னா பர்சனலாக what we are feeling. And ஹவுஸும் பார்த்தீங்கன்னா நல்ல Construction எல்லாமே நல்லா இருக்குது, ஒரு குட் ஃபீல் தர மாதிரி பண்ணியிருக்காங்க. So really we are thanks to GCC and Anbu sir and Dinesh sir. Thank you.
Thank you very much.
Thank you.